1946ஆம் ஆண்டு ஒன்டாரியோவின் ஹாமில்டன் நகரத்தை அதிர வைத்த ஒரு கொடூரமான கண்டுபிடிப்பு நடந்தது. ஒரு குழந்தைகள் குழு ஒரு மனித உடல் சிதைவடைந்த நிலையில் கண்டுபிடித்தது. தலை மற்றும் கைகளும் கால் உடல் உறுப்பு எதுவும் கிடைக்கவில்லை. அந்த தியாகம் ஜான் டிக் என அடையாளம் காணப்பட்டது. அவர் ஒரு மர்மமான மற்றும் அழகான இவலின் டிக் என்பவரின் கணவர். போலீசார் இவலினை சிக்க வைத்ததும் அவரது கதை ஒரு பழைய பசைவிட்ட துணியிலிருந்து ஒரு நூல் போல அவிழ்க்க ஆரம்பித்தது. தனது கணவரின் கொலை குறித்து எதுவும் தெரியாது என்று அவர் கூறினார். ஆனால் அவரது வார்த்தைகள் பொய்மைக்கான துளிர்களை கொண்டிருந்தன. பின்னர் விசாரணை நடத்துபவர்கள் அவரது மின் அடுப்பில் எரிந்த உடல் உறுப்புகளை கண்டனர். ஊழல் மற்றும் பொய்யின் துர்நாற்றம் காற்றில் திகட்டியது. கொலையின் குற்றச்சாட்டில் எவலின் தண்டிக்கப்பட்டார். அவரது நியாய விசாரணை முடிவுக்கு வருவதாக தோன்றியது. ஆனால் அதிர்ச்சியூட்டும் முறையில் அவரது தீர்ப்பு மீளாய்வு செய்யப்பட்டு மாற்றப்பட்டது. மேலும் அவர் வெறுமனே 11 ஆண்டுகள் சிறை தண்டனைக்கே ஓரங்கட்டப்பட்டார். இவலின் டிக்கின் அவரது கணவரின் கொடூரமான கொலையில் இருந்த உண்மையான பங்கு இன்று வரை மர்மமாகவே உள்ளது. இவலின் டிக் வழக்கு கனடாவின் மிகவும் பிரபலமான மற்றும் புதிரான குற்றங்களில் ஒன்றாகவே இருந்து வருகிறது.
If you like my content, please subscribe to my channel. Or if you're new here, hit the subscribe button so you make sure to never miss any of my videos.